ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நாங்கள் இன்றைக்கி நைட்டு சென்னை கிளம்புறோம். இதுக்கான ட்ரெஸ் எல்லாத்தையுமே எடுத்து வச்சாச்சு. இது எல்லாமே பாப்பாவோட ட்ரெஸ் தான். என்னோடய ட்ரெஸ் ஆல்ரெடி பேக் பண்ணியிருக்கு. இப்போ பாப்பாவோடது மட்டும்தான் பேக் பண்ணணும். அவங்களுக்கு எல்லா ட்ரெஸ்ஸுமே வெஸ்டர்னில் தான் எடுத்து வச்சுருக்கேன். ஒரே ஒரு ஃப்ராக் மட்டும் என்னோடய ஆசைக்காக எடுத்து வச்சுருக்கேன். ஆனால் போட மாட்டாங்க. அதுவும் அந்த வெயிலில் சுத்தமாகவே போட மாட்டாங்க.
எப்பா என்ன வேல்றா.
பாப்பா இதுவரை வெளியூரில் தங்கினது கிடையாது. இதுதான் அவங்களுக்கு ஃபஸ்ட் டைம்னால நான் எதை எடுத்தனோ எடுக்கலையோ, ஆனால் ஃபஸ்ட்டே நான் இதை எடுத்து வச்சுட்டேன். உள்ள கிளைமேட் தண்ணி எதுவும் ஒத்துக்கிறாதுன்னு தான் சேஃப்டிக்கு தான் அந்த டானிக் எடுத்துகிட்டு போகிறேன். எங்களோட ட்ரெஸ் வைக்கவே இந்த பேக் வந்து கரெக்டாக வந்துருச்சு. என்னோடய ஹஸ்பண்டுக்கு இன்னொரு பேக் தான் ரெடி பண்ணணும் போல். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பேக் பண்ணி முடித்தாச்சு. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். என்ன எடுத்து வச்ச துணியெல்லாம் திரும்ப எடுத்து வச்சுருக்கேன்னு பார்க்குறீங்களா? சென்னைக்கு போகிற பிளான் வந்து கேன்சல் ஆகிடுச்சு.
நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
என்னோடய ஹஸ்பண்டுக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஃபீவர் இருந்துச்சு. போய் ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்துட்டு ஊசி போட்டுலாம் வந்தாங்க. மறுபடியும் இன்றைக்கி திரும்ப ஃபீவர் வந்துருச்சு. அது வந்து நார்மல் ஃபீவராக இருக்க சான்ஸ் இல்லைன்னு சொல்லிட்டு டோட்டலாகவே நாங்கள் கேன்சல் பண்ணிட்டோம் சென்னை போகிறதையே. போன டைம் அப்படி தான் எல்லாம் ஆசை ஆசையாக பிளான் பண்ணி பாப்பாவுக்கு அஞ்சு நாளைக்கு முன்னாடி காய்ச்சல் வந்துருச்சு. டைஃபாய்டு ஃபீவர் வந்து பெட்டில் அட்மிட் பண்ண சொல்லிட்டாங்க. அதனால் வந்து நான் மட்டும் போகலை, என்னோடய ஃபேமிலியில் எல்லாருமே போயிருந்தாங்க. என்னோடய ஹஸ்பண்ட்லேருந்து கொழுந்தன், அக்கா, தங்கச்சின்னு எல்லாருமே போனாங்க. அப்போ தான் எனக்கு கஷ்டமாக இருந்துச்சே தவிர இந்த டைம் எனக்கு கஷ்டமாகவே இல்லை. சரி ஓகே, இந்த டைம் நம்மளுக்கு வந்து சென்னை போக கொடுத்து வைக்கலை. போன டைம் வந்து என்னோடய பொண்ணுக்காக என்னோடய ஆசைகளை சாக்ரிஃபைஸ் பண்ணேன். இந்த தடவை வந்து என்னோடய ஹஸ்பண்டுக்காக நெக்ஸ்ட் டைம் இன்ஷால்லா போகலான்னு சொல்லிட்டு விட்டாச்சு. என்னை விட என்னோடய ஹஸ்பண்டு தான் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாப்புல. போன டைமும் கூட்டிகிட்டு போக முடியல, இந்த டைமும் கூட்டிகிட்டு போக முடியலன்னு. அதுக்காக என்ன பண்ணுறது, நம்ம வந்து முடிவு பண்ணலாம், இங்கே போகலாம் இங்கே போகலான்னு சொல்லிட்டு. ஆனால் அது வந்து இறைவன் நாடினா தான் நம்ம வந்து போக முடியும். அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். சரி, நடக்கிறது நடக்கட்டும், அதை விட்டுட்டு அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடணும். பாருங்க, சென்னை போமா வேணாமா? வேணாமா? இப்படிதான் போகிற டைம் ஃபுல்லாக சென்னைக்கு வேண்டாம் வேணாம், கேட்குற டைம் ஃபுல்லாக வேண்டான்னு சொன்னாங்க. அதே மாதிரியே அவங்களுடைய ஆசை நிறைவேறிடுச்சு. சென்னைக்கு போ.